ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலிருந்து 40ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அதற்கு பிலாத்து, சத்தியமாவது என்னவென்றால், மறுபடியும் அவன் யூதர்களிடத்தில் வெளியே வந்து, நான் அவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன். பஸ்கா பண்டிகையில் நான் உங்களுக்கு ஒருவனை விடுதலை பண்ணுகிற வழக்கம் உண்டே, ஆகையால் யூதருடைய ராஜாவை நான் உங்களுக்காக விடுதலை பண்ண உங்களுக்கு மனதுண்டா என்றார். அப்பொழுது அவர்கள் எல்லாரும், இவனை அல்ல, பரபாசை விடுதலை பண்ண வேண்டும் என்று மறுபடியும் சத்தமிட்டார்கள். அந்த பரபாஸ் என்பவன் கள்ளனாய் இருந்தான். ஆம் பிரியமானவர்களே, இங்கு பிலாத்துவிடத்துல இயேசு ஒப்பு கொடுக்கப்பட்டார். பிலாத்து அவனை கேட்கிறாரு, யூதருடைய ராஜாவான்னு கேட்கிறாரு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆமா, நான் யூதனுக்கு ராஜாதான், யூதருக்கு ராஜா தான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க தான் நான் வந்தேன், நான் இந்த உலகத்துல இதற்காக தான் வந்தேன். சத்தியத்தை நம்புகிறவன் சத்தியவான், என்னுடைய சத்தத்தை கேட்கிறான் என்று சொல்லி தெளிவாக தன்னடக்கம் உள்ளவராக சத்தியத்தை தைரியமாக தெளிவாக இயேசு கிறிஸ்து பிலாத்தோடத்துல பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல பிலாத்து இயேசுவிடத்துல இயேசுவை குற்றஞ்சாட்ட ஒண்ணுமே அவர் கண்டுபிடிக்க முடியல. பிலாத்து சொல்றார் வெளியே வந்து, நான் அவனிடத்துல ஒரு குற்றமும் காணவில்லை. அவனோட மனசாட்சிக்கு தெரியுது இயேசு கிறிஸ்து ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று. ஆனாலும் ஜனங்க கிட்ட அவரு ஜனங்களை பிரியப்படுத்துகிற ஒருவனாக இங்க பிலாத்து காணப்படுகிறதை பார்க்கிறோம். சத்தியத்தை அறிந்தும், அதாவது இயேசு ஒரு குற்றம் செய்யவில்லை என்று அறிந்தும் அதற்காக உறுதியா பிலாத்து நிற்காம இயேசுவை ஜனங்களின் நிமித்தமாக இயேசுவுக்கு எங்க தண்டனை விதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். மனசாட்சி என்பது ஜனங்களை பிரியப்படுத்துகிறதுக்காக அங்கு மாறுகிறது. அதனால அங்கு பிலாத்து இயேசுவை அங்கு கொலை செய்யும்படி அங்கு நம்ம ஜனங்கள் சொல்றதை கேட்கிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம ஜனங்களை மற்றவர்களை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, அதாவது இது தவறுன்னு தெரிஞ்சும் நம்ம சில வேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸை பிரியப்படுத்துறதுக்காக அவங்களோடு கூட நம்ம நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுவோம், தேவையில்லாத காரியங்களை பேசுவோம். தவறுன்னு நம்ம மனசுக்கு தெரிந்தாலும் மனுஷங்களை பிரியப்படுத்த அப்படி ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் இன்றைக்கு நம்மை நம் ஆராய்ந்து பார்த்து சரி செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
ஆண்டவரே உம்மை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அவருக்கு பயப்படுகிற பயம்னா என்னன்னா தீமையை விட்டு விலகுறது. அப்போ தீமையான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இல்லாதபடிக்கு, மனுஷனே இல்ல தேவனையே பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழும்படிக்கு கர்த்தரை நம்ம சார்ந்து கொள்ள வேண்டும். ஆவியானவரை நம்ம சார்ந்து கொள்ள வேண்டும். இந்த பஸ்கா பண்டிகையில் அப்படி இருந்தாலும் பிலாத்து சொல்றார், ஒருவனை நான் பஸ்கா பண்டிகைக்காக நான் விடுதலையாக்குவேன், அப்போ இந்த இயேசுவை விடுதலையாக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் ஜனங்கள் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல எங்களுக்கு பரபாசை இவருக்கு பதில் விடுதலையாக்குங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே பிதாவின் நேர்த்தியான திட்டத்தின்படிதான் நடந்தது. ஆனா இந்த பிலாத்தோடைய வாழ்க்கையிலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிறது, பிலாத்து மனிதனை பிரியப்படுத்துகிறவனாக இருந்தார். சத்தியத்தை அறிந்தும் அவன் அதை செயல்படுத்தவில்லை. உண்மையை அறிந்தும் அவன் அவனுடைய மனசாட்சிக்கு விரோதமாக செயல்பட்டான். இங்கு பார்க்கிறோம் இந்த 40ஆம் வசனத்துல பரபாஸ் என்பவன் கள்ளனா இருந்தான். அவன் கள்ளன், கள்ளனுக்கு தண்டனை கொடுக்கப்படலாம். ஆனா ஒண்ணுமே ஒரு பாவம் அறியாதவர் நமக்காக சாபமானார், பாவமானார். அவங்க இந்த ஜனங்களெல்லாம் சொல்றாங்க, பரபாசு கள்ளன், உண்மையாவே கள்ளன், அவனை விடுதலையாக்குங்க, ஒரு குற்றமும் செய்யாத இயேசுவை சிலுவையில் அறைங்க, கொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம கடந்து போகிற வேளையிலும் கூட நம்ம செய்யாத ஒரு குற்றத்தை நம்ம மீது பழி சுமத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஆனா ஐயோ இவங்க இவ்வளோ கெட்டவங்களா இருக்காங்க, ஆனா இவங்க நல்லதானே வாழ்றாங்க, இவங்களுக்கு தான் அங்கீகாரம் இருக்கு, நான் உண்மைக்காக போராடுறேன், உண்மையை சொல்றேன், உண்மையா நடக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னை புரிந்து கொள்ள மாட்றாங்களே. அதுதான் உலகம் பிரியமானவர்களே. உலகத்துல அப்படிதான் உலக மனிதர்கள் மாறலாம். நாசில சுவாசம் உள்ள மனிதன் மனசாட்சி இல்லாம நடக்கலாம். ஆனாலும் உன் நியாயத்தை வெளிப்படுத்துகிற தேவன், உனக்காக வழக்காடுகிற தேவன் ஒருவர் உண்டு. நீதியுள்ள நியாயாதிபதி அவங்களோடு கூட இருந்து உங்களுடைய நியாயத்தை ஆண்டவர் வெளிக்கு கண்டிப்பாக ஒரு நாள் கொண்டு வருவார். நாம செய்ய வேண்டியதெல்லாம் அவரை சார்ந்திருந்து அவரை பிரியப்படுத்தி சத்தியத்துக்காக நிற்கிற, உறுதியாய் நிற்க நாம தீர்மானம் எடுத்து நான் நிற்கும் போது கர்த்தர் நம்முடைய காரியங்களை எல்லாம் அவர் பார்த்து கொள்வார், நம் தலையை உயர்த்துவார். அதை தான் நம்ம அந்த வசனங்களில நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை நம்ம கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாய் ஜீவிக்க நம்ம அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, பிலாத்துவுக்கு பரிசுத்த ஆவியானவர் அங்க உணர்த்தியும் அவர் அவருடைய ஆண்டவரே மனசாட்சிக்கு விரோதமாக அவங்க தீமையான காரியத்தை துணிந்து செய்தார் சுவாமி. அது மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய மனதை சத்ருவுக்கு அவர் ஒப்பு கொடுத்தார். அவர் ஆண்டவரே அப்பா இந்த பிள்ளைகளுக்கு சத்தியத்துக்கு முரண்பாடாய் நடக்கிறவர்களோடு கூட, உமக்கு விரோதமாய் சாட்சியிட்டவர்களோடு கூட அவர் ஒன்றாக கலந்தார் சுவாமி. நாங்களும் எங்கள் வாழ்க்கையில மனிதர்களை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழாமல் சத்தியத்துக்காக நிற்க, சத்துருவின் கிரியைகளை தன் வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா முற்றிலும் அழித்து போட, பரிசுத்த ஆவியானவரோட உதவியோடு கூட செயல்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் உம்மை மாத்திரம் சார்ந்து கொண்டு கர்த்தர் எங்களுக்காக வழக்காடுவார், யுத்தம் செய்வார் என்று உம்மை சார்ந்து கொண்டு ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். துதியும் கனமகிமையாவும் உமக்கு செலுத்துகிறோம். இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன்.